ஒரு காலத்தில் தமிழ்நாடு பூரா விவசாயம் தான் பெரிய தொழிலாக இருந்தது முன் காலத்துலலாம். இப்போது விவசாயம்னாக்கா நிறைய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், எந்திரம்லாம் இல்லை, இந்த மாதிரி பம்பு செட்டு, நிலத்தடி நீர்லாம் எடுக்கலை, அணைக்கட்டுகள்லாம் கூட இல்லை இல்லையா? அப்போ வந்து வேளாண்மை தான் மிகப்பெரிய தொழிலாக இருந்தது. இப்போ விவசாயம்னா தெரிச்சு ஓடுறாங்க. விவசாயம் ஆர்வம் இருக்குது எல்லாருக்கும், விவசாயியை காப்பாற்றணும்னு இருக்குது. ஆனால் விவசாயம்னா தெரிச்சு ஓடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விவசாயத்தை அவ்வளவு சிக்கலானதாக காட்டிட்டோம். ஒரு காலத்தில் விவசாயங்கிறது விதை விடுறதுலேருந்து, அறுப்பு இருக்கிறதுலேருந்து, நெல் தூத்துறதுலேருந்து, நெல்லை கொண்டு சேமிக்கிறதுலேருந்து எல்லாம் பொழுதுபோக்காக உற்சாகமாக கும்மி பாட்டுலேருந்து வெறும் பாட்டும் ஆடலும் பாடலுமா போயிட்டு இருந்தது. இப்போ அப்படியே தலைகீழ மாட்டிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலத்தில் எல்லாம் இலவசமாக கிடச்சிது. என்னெல்லாம் கிடச்சிது? நிலத்துக்கு வளம் இலவசமாக கிடச்சிது, தண்ணீர் இலவசமாக கிடச்சிது. வேற வழியே இல்லை, மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான். நீர் ஆதாரமே இல்லாத இடத்துல வேளாண்மை பண்ணால் என்ன பண்ணும்? அப்படியே வரப்போ உயர்த்த வேண்டியதுதான். அப்போ நீர் வந்து வானத்திலேருந்து வர்ற தண்ணீர் தான். அதை தான் நீங்கள் சேர்த்து வச்சு விவசாயம் பண்ணணும். அதில் ரெண்டு, ஒன்று கம்பம் கொள்ளை, கடலை கொள்ளை, கத்திரி கொள்ளையிலலாம் தண்ணி நிற்கக்கூடாது. ஆனால் ஈரம் இருக்கணும். மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான் தண்ணி. நான் சொல்கிறது கம்மாயி, ஏரி, குளம், குட்டையெல்லாம் இல்லாதப்போ அந்த இடம் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ பெய்கிற நீரையெல்லாம் பூமி உறிஞ்சி தோட்டத்தில் வச்சுக்கிட்டுதுன்னா தண்ணி பாய்ச்சுற வேலை மிச்சம். அதே போல் நெல் வயல்களில் நீர் தேங்கி நிற்கணும். அப்படி நின்றுச்சுன்னா நெல் வயலுக்கு தண்ணி பாய்ச்சுற வேலை மிச்சம். அப்போ ரெண்டு விதமான தொழில்நுட்பம். கடலை கொள்ளை, கம்பம் கொள்ளையில் தண்ணியே நிற்கக்கூடாது, தோட்டம் உறிஞ்சிக்கணும். அது புஞ்சை கட்டமைப்பு. நெல் வயலில் தண்ணி நிற்கணும், அது நஞ்சை கட்டமைப்பு. ரெண்டு விதமான தொழில் உத்திகளே இருந்தது. இப்போ அதெல்லாம் மறந்து போயிட்டோம். அதாவது நீரை தேக்கி நிறுத்துகிற தொழில்நுட்பம், ஆண்டு முழுவதும் பெய்கிற நீரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும், அதுவும் தொழில்நுட்பம் தான். ஏன்னா அடுத்து வர மழை காலத்தில் தான் தண்ணி, நினச்சப்பெல்லாம் மழை பெய்யாது, ஊற்ற இது போர் போட்டெல்லாம் தண்ணி எடுத்து பாய்ச்ச முடியாது. அப்போது பெய்கிற நீரை உறிஞ்ச வச்சு தோட்டத்தில் ஈரத்தை காப்பாற்றி வச்சுக்கிற தொழில்நுட்பம். அதே மாதிரி நீரை தேக்கி வச்சு அதில் நெல்லை விளைய வைக்கிற தொழில்நுட்பம். சரி, இது ஏன் அவசியம்? இது இல்லாட்டினா என்ன ஆகும்? உணவு கிடைக்காது. தண்ணீர் வந்து பூமியில் உறிஞ்சாமல் என்ன செய்யும்? தண்ணீர் சீக்கிரமாக ஆவியாயிரும். பூமியிலேருந்து சீக்கிரம் காணா போகிற பொருள் எதுன்னு கேட்குறீங்க? தண்ணி தான். 100 டிகிரிக்கு மேலே சூடு அதிகமாச்சுன்னா உடனே தண்ணி ஆவியாகி போயிடும். அப்போது இந்த தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கே ஒரு பெரிய அறிவியல் தொழில்நுட்பம் வேணும். அதை செயல்படுத்தி பார்த்து வெற்றி அடையணும். ஏன்னா 2 மாதம் ஐப்பசி கார்த்திகை அடமழை, கோடை காலம் கோடை காலம், மழைக்காலம் மழைக்காலம். மழை காலத்தில் கிடைக்கிற தண்ணீரை அடுத்து வரும் கோடை காலம் வரைக்கும் பூமியில் தேக்கி வச்சு அதை ஆவியாக போகாமல் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் தமிழர்களோட புஞ்சை கட்டமைப்பு. அது போலவே நெல் வயல்கள் தண்ணீரை தேக்கி வச்சுக்கணும். கத்திரிக்கொள்ளை மாதிரி உறிஞ்சு குடிச்சோம்னா என்ன பண்ணும்? நெல் வயல் பூரா களை முளைச்சிரும்.
அப்போ எவ்வளோ பெரிய தொழில்நுட்ப அறிவு இருந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே நீரை சேமித்து வைக்கிறது, நீரை தேக்கி வைக்கிறது, நீரை உறிஞ்ச வைக்கிறது. அப்புறம் அடுத்த வருஷம் வரைக்கும் தண்ணி குடிக்க கொள்றதுக்கெல்லாம் வேணும்ல, ஆடு மாடு குளிக்கணும், நம்ம குளிக்கணும். அது நீரை பாதுகாக்கிற தொழில்நுட்பம், பாத்திரத்தில் வச்ச மாதிரி. அதுதான் ஏரி, குளம், குட்டை, கம்மாயிலாம். ரைட்டுங்களா? இப்போ 3 விதமான தொழில்நுட்பம் இருந்தது. அப்போ நீரே இலவசம். ஏன்னா யாரும் போர் போடல, கம்மாயிலேருந்து எடுத்து பார்த்து நெல் வயலுக்கு பாய்ச்சலை. ரைட்டுங்களா? அப்போ வானத்திலேருந்து வர்ற தண்ணீரையே ரொம்ப புத்திசாலித்தனமாக சேர்த்து வச்சு பூமியை உறிஞ்ச வச்சு பயன்படுத்திட்டாங்க. இது நீர் சம்மந்தம். அப்போ உங்கள் தோட்டத்தில் போதுமான அளவு ஈரம் இருந்தால், அது நெல் வயலாக இருந்தாலும் தண்ணீர் இருந்தால், கத்திரிக்கொல்லையாக இருந்தால் ஈரம் இருந்தால் நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேண்டாம், தண்ணிக்காக பணம் செலவு பண்ண வேண்டாம். ஒன்றே ஒன்று என்ன தெரியும்னா, உங்கள் தோட்டத்துக்கு வந்த ஈரம் சீக்கிரம் ஆவியாக போகாமல் பார்த்துக்கணும். ஆண்டு முழுவதும் ஈரம் இருக்கணும். நெல் விளையிற வரைக்கும் உங்கள் வயலில் தண்ணி நிற்கணும். இந்த தொழில்நுட்பம் அப்போ இருந்தது. இப்போ அதை மறந்துட்டோம். அதை மீண்டும் கொண்டு வரோம் தமிழர் வேளாண்மை. சரிங்களா? அப்புறம் வளம், வரப்போ உயர்த்தினீங்கன்னாலே அங்கே தானாக வளம் உண்டாயிரும். நண்டு, நத்தை, மீன் இதெல்லாம் சேல்கள் துள்ளி விளையாடும் கழனிகள். இப்பவும் கூட நிறைய வயல்களில் பார்த்தீங்கன்னா மீன்கள் இருக்கும். கிராமங்களில் ஆற்று பாசனம், ஏரி பாசனம் உள்ள இடத்துல பார்த்தீங்கன்னா உயரமான வரப்புகள் இருந்து நிறையா தண்ணி நின்னா வெள்ளை காலத்தில் இப்போவும் மீன் வந்து தங்கிரும். என் நிலத்துலலாம் தங்கியிருக்கு. அப்போது இதெல்லாம் வந்ததுனாலே நிலத்துல வளம் அதிகரிச்சிடும். நெல் வயலை பொறுத்தளவில் வரப்பை உயர்த்தினாலே அது தானாக வளத்தை உருவாக்கி கொள்ளும். அது போலவே புஞ்சை கட்டமைப்பில் கத்திரிக்கொல்லை, கம்பங்கொல்லை, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்புலலாம் அங்கே முளைக்கிற புல் பூண்டுகள் இருக்கு பாருங்க, அதுவே காஞ்சி செத்து அதுவே எருவாயிரும். அப்போ ஒரு நிலத்துக்கு உங்களுக்கு வேணுங்கிற அளவு வளம் அங்கே இருந்ததுன்னா, அதாவது எருவோ மற்ற மற்ற வளங்கள் இருந்ததுன்னா நீங்கள் எருவுக்காக பணம் செலவு பண்ண தேவையில்லை. நிலம் ஆண்டாண்டு இந்த வருஷம் புல் முளைக்குது, அது காயுது, மக்குது, செத்து போகுது, அடுத்த வருஷம் திருப்பி புல் முளைக்கும். அப்போ ஒவ்வொரு வருஷமும் புல்லு காடு முளைக்கும், அது தானாக காஞ்சி செத்துரும். அங்கே வளர்கிற மரங்கள் அதை எடுத்துக்கும், அது எருவாக மாறிடும். அப்போது வளம்னு ஒன்று உண்டாக்க உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா உங்கள் தோட்டத்துக்கு நீங்கள் எருவுக்காக பணம் செலவு பண்ண வேண்டாம். ரைட்டா? அப்புறம் பயிர் பாதுகாப்பு. இப்போவும் என்ன செய்கிறோம், நம்ம உளுந்து பயிர் வீட்டில் அரிசியெல்லாம் பூச்சி பிடிக்காம என்ன பண்ணுறோம், வெயிலில் தான் காய வைக்கிறோம். அப்போ சூரியனையே நம்ம பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்துகிறோம். அது போலவே பூஞ்சால தொட்டு பூசணம் பிடிக்காம இருக்க என்ன பண்ணுறோம், வெயிலில் தான் காய வைக்கிறோம். இது தானியங்களை பயன்படுத்துறதுக்கு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம முன்னோர்கள் தாங்கள் வளர்க்குற பயிர்களுக்கே பூச்சி தொற்று இல்லாமலும் பூஞ்சால தொற்று இல்லாமலும் பாதுகாக்கிறதுக்கு சூரியனையே பயன்படுத்தினார்கள். போதுமான அளவு இடைவெளி. எப்படி தானியத்தை அப்படியே முட்டா குமிச்சா பூச்சி தொற்று இல்லாமல் இருக்குமா, உள்ள வண்டு இல்லாமல் இருக்குமா, காய வைக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி நிறைய இடைவெளி கொடுத்து பயிரிட்டாங்க.
குருவை நண்டூர, சம்பா நரிவோட, வாழை வண்டியோட, தென்னை தெருவோட. அப்போ இடைவெளி நிறையா கொடுத்தா நல்ல காற்றோட்டம், சூரிய வெளிச்சம், வெப்பம்லாம் உள்ளே போகும். பூச்சி தொற்று பூஞ்சால தொற்றை எதுக்கிற ஆற்றல் கிடைக்கும் அதுக்கு. அப்போ பாருங்கள், உங்களை தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச வேணாம், தண்ணி தானாக கிடச்சிடுது. கிடைக்கிற தண்ணியை பத்திரமா வச்சுக்க மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டா போகிறோம். நெல் வயலாக இருந்தாலும், கத்திரி தோட்டமாக இருந்தாலும், தென்னந்தோட்டமாக இருந்தாலும், தென்னந்தோப்பாக இருந்தாலும், வாழை தோப்பாக இருந்தாலும் அந்த ஈரத்திலேயே ஆண்டு பூரா அந்த ஈரத்தை காப்பாற்றி வச்சுக்கிற அறிவும் தொழில்நுட்பமும் தெரிஞ்சுன்னா தண்ணி பாய்ச்ச வேண்டாம். அது போலவே தோட்டத்திலேயே முளைக்கிற புல்லு பூண்டு செடி கொடிலாம் தானாக சேர்த்து எருவாயிடுச்சுன்னா நீங்கள் அந்த தோட்டத்துக்கு எருவு போட வேண்டாம். அப்புறம் சூரியனையோ நீரையோ பூமியையோ பூச்சி தொற்றாவோ பூஞ்சால தொற்றாவோ களைக்கொல்லியாவோ பயன்படுத்த தெரிஞ்சதுன்னா முடிஞ்சு போச்சு. அது என்னங்கிறீங்களா? வெப்பாத்தி குழி எடுத்தீங்கனாலே தோட்டத்தில் உள்ள புல் பூண்டு செடியெல்லாம் செத்துரும். ஏன்னா ஆழமாக குழி தோன்றதால. அந்த கோடையில் புல்லுலாம் நிச்சயமாக 2 வருஷம் 3 வருஷம் உயிராக இருக்காங்க. கோடை வந்து தானாக செத்துரும். அடுத்த வருஷம் மழை பெய்யும்போது மக்கி எருவாயிரும். இது மாதிரியே நெல் வயல்களையும் செத்துப்போன நண்டுகள், நத்தைகள், அவற்றின் ஓடுகள், கிளிஞ்சல்கள் இதெல்லாம் நிலையான வளத்தை உருவாக்கிடும், நிலையான எருவை உருவாக்கிடும். அப்போது நிலையான எருவும் உருவாயிரும், பயிர் பாதுகாப்பும் உருவாயிரும். போதிய அளவு இடைவெளியில் மண் வளம் போதுமா வளம் ஆண்டுக்காண்டு அதிகரிச்சிடும். அப்போ இயற்கைங்கிற பேரில், ஆனால் செயற்கை எல்லாமே எப்படி வரப்பு உயர்த்துறது செயற்கை, உங்கள் வளத்தில் உங்கள் நிலத்தில் முளைக்கிற புல்லு பூண்டு களையெல்லாம் எருவாக மாற்றுற தொழில்நுட்பம் இயற்கை. அது போலவே ஆண்டு முழுவதும் பெய்கிற தண்ணீரை பூமி உறிஞ்சி வச்சுக்கிட்டு கத்திரிக்கொள்ளையோ மாந்தோப்போ தென்னந்தோப்போ பயன்படுத்திக்கிறது மாதிரி அந்த சேமித்து வச்சுக்கிற தொழில்நுட்பம் செயற்கை. ஆனால் மழை இயற்கை. இந்த அடிப்படையில் தாங்க வேளாண்மை இருந்தது. மக்கள் செழிப்பாக இருந்தாங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே வேளாண்மை செஞ்சாங்க. எல்லா தொழில் செய்கிறவங்களும், தச்சருக்கு வேளாண்மை செய்கிற உரிமை உண்டு. எல்லா தொழில் செய்கிறவங்களும் வேளாண்மை செஞ்சாங்க. எல்லாருக்கும் தோப்பு தொடர்பு இருந்தது. தொழில்கள் வேற வேற இருந்தாலும் வேளாண்மை எல்லோருக்கும் உரித்தானதாக இருந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. அந்த இடத்துல இருந்து நம்ம மாறிட்டோம். அதை மீட்டு உருவாக்கம் செய்கிறோம். ஐயம்பாளையம் 26/6/2025 திரு ஐயா பேர் என்னங்க?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ் அவங்களுடைய இடத்துல அருள்செல்வன் ஐயாவுடைய மேற்பார்வையில் ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு ஏற்கனவே போட்டிருக்காங்க. இதை பாருங்க, இதில் கொஞ்சம் மழை பெஞ்சா அப்படியே வடிஞ்சிரும். இந்த பக்கம் மழை பெஞ்சதுன்னா அந்த பக்கம் வடிஞ்சிரும். இப்போ என்ன செய்கிறோம், ஆண்டு பூரா பெய்கிற மழையெல்லாம் இந்த தோட்டம் உறிஞ்சிக்கிறது மாதிரி மாற்ற போகிறோம். இந்த ஆண்டு என்ன செய்கிறோம், இத்தனை வருஷமும் இதை பாருங்க, தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. சரியா, தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் டீப்பை பிடுங்குறோம் தென்னந்தோப்பில். இதுக்கப்புறம் தென்னந்தோப்புக்கு தண்ணி பாய்ச்சறது இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், தென்னந்தோப்பு, வாழைத்தோட்டம், மாந்தோப்பு இதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். பலாத்தோப்புக்கெல்லாம். இங்கே ஐயம்பாளையத்தில் யார் வேணாலும் வந்து பார்த்துக்குவாங்க. இந்த வருஷம் டீப்பை பிடுங்க போகிறோம். சரியா, அடுத்த வருஷம் அதாவது ஆண்டு முழுவதும் பெய்கிற தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்கும். இந்த மாதிரி உயரமான வரப்பு இருந்தால் பெய்கிற தண்ணீர் உள்ளே நிற்கும். வெப்பாத்தி குழி எடுத்துட்டிங்கன்னா பூமி உறிஞ்சி வச்சிரும். புல்லு பூண்டு முளைச்சதுன்னா நேரடியாக சூரியன் பூமியில் இருக்கிற ஈரத்தை உறிஞ்ச முடியாது, புல்லு மேலே தான் வெயில் படும். அருமையான வேலைங்க, ஒரு வேலையும் செய்யாத வேலை விவசாயங்க. கற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.